மக்களுக்கு நல்லது செய்யணும், இஸ்லாமிய மக்களுக்கும் கிறிஸ்துவ மக்களுக்கும் அவருடைய முன்னேற்றத்திற்கு பாடுபடணும், மத்திய அரசினுடைய நல்ல திட்டங்களை கொண்டு போய் சேர்க்கணும்னு நினைக்கிறது இந்த திமுக ஆட்சியில் அவ்வளவு பெரிய கொடூர செயலா? நாங்கள் வந்து சுயம் சேவகர்கள், ஆர்எஸ்எஸ்ஸில் பயிற்றுவித்தவர்கள். அதனால நாங்கள் ஆர்எஸ்எஸ்ஸில் பயின்றதுனால எங்களுக்கு தெரியும், இருபது நாட்கள் பயிற்சி முகாமில் இருந்திருக்கணும், சாதாரண தரையில் படுத்திருக்கிறோம். இவர்கள் என்னை கைது செய்ய முயல்கிறார்கள் என்னும் பொழுது எந்த ஊடகமோ பத்திரிகையாளரோ கிடையாது. என்னுடைய நோக்கம் நல்ல நோக்கம், மக்களுக்கு நல்லது செய்யணும், மருத்துவரிடத்துல அது சம்பந்தமான விளக்கம் கேட்கணும், இவ்வளவுதான். ஏற்கனவே திமுக ஆட்சியில் காவல்துறை மதிப்பில்லாமல் இருக்கும் பொழுது இன்னும் இன்னும் ஏன் இப்படி ஒரு பொய்யான வழக்கு போடுறீங்க? அதுக்கடுத்து என்ன சொல்றீங்க அப்படின்னா, காவல்துறை அச்சுறுத்தும் வகையில் நான் வந்து பேசினேன். ஒரு கட்டத்துக்கு பிறகு என்ன சொல்றாங்கன்னா, இல்லை உங்களை கடலூர் சிறைச்சாலைக்கு மாற்ற சொல்லியிருக்காங்கன்னு ராத்திரி பதினொன்றரை மணிக்கு சொல்லிவிட்டு பிறகு வ வண்டி கொண்டு வந்து என்னை வண்டியில் உட்கார வச்சு இரவு முழுக்க பயணம் செய்து தூங்க விடாமல் ஆக்கி விடிய காலையில் நாலு நாலரை மணிக்கு நான் போய் கடலூரில் கடலூர் சிறைச்சாலைக்கு முன்னால் நிறுத்துறாங்க. சிறையில் இருக்கும் பொழுதே திரும்ப திரும்ப என் மீது பொய் வழக்கு போட்டுக்கொண்டே இருப்பீர்கள் என்றால், ஐயா ஸ்டாலின் அவர்களே, உங்களுடைய வஞ்சகத்தினுடைய தன்மை இவ்வளவு விரிவடைந்து இருக்கிறதா? கொஞ்சம் கூட உங்களுக்கு நியாயத்தின்பால் தர்மத்தின்பால் ஆட்சி செய்ய வேண்டும் என்று நினைக்கவே மாட்டீர்களா?
சமீபத்தில் ராஜீவ்காந்தி மருத்துவமனையில நீங்க இருக்கும்போது பார்த்தீங்கன்னா காவல்துறையினர் உங்களை அதிரடியாக கைது செய்யப்பட்ட காணொலிகள்லாம் வந்துச்சு. என்ன காரணம் சார்?
ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனைக்கு கடந்த மூன்று நாட்களுக்கு முன்னால் கிட்னி தானம் சம்பந்தமாகவும் கிட்னி பாதிப்புனால நிறைய பேருக்கு மாற்று கிட்னி கிடைக்காததுனால நிறைய உயிரிழப்புகள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கு. இன்னொரு பக்கம் வசதி படைத்தவர்களுக்கு மட்டுமே இந்த கிட்னி மாற்று அறுவை சிகிச்சை நடக்குது. அதற்கு காரணம் மாற்று அறுவை சிகிச்சைக்கு முப்பது லட்சத்திலிருந்து ஐம்பது லட்சம் ரூபாய் பணம் கைமாறுது. ஆனால் அப்பாவி ஏழை மக்கள், கூலி தொழிலாளர்கள், நெசவு தொழிலாளர்கள் இவங்கெல்லாம் இருக்கிற அந்த நாமக்கல் மாவட்டம், குறிப்பாக பள்ளிப்பாளையம் போன்ற பகுதிகளில் ஏழைகள் வந்து கந்து வெட்டியில் நிறைய அவர்கள் பலவீனப்பட்டு கொடுக்க முடியாமல் போன பொழுது அவங்களுக்கு மூணு லட்சம் தரேன், அஞ்சு லட்சம் தரேன்னு ஆசை வார்த்தை கூறி கிட்னி திருட்டு நடந்து கொண்டிருந்தது திமுக ஆட்சியில். அதில் திமுகவுடைய நபர்களே திராவிட ஆனந்த் உட்பட திமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் உட்பட இதில் பங்கு பெற்றிருக்கிறார்கள் என்பதை வெளிப்படையாகவே ஊடகங்களில் நாம் தெரிந்து கொண்டோம். இப்படிப்பட்ட சூழல்ல ஏழை மக்கள் தொடர்ந்து இந்த கிட்னி கிடைக்காதனால இறந்துகிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் வசதி படைத்தவர்களுக்கு அதிக விலையில கிட்னி டிரான்ஸ்பிளான்ட்டுக்காக இந்த பணம் கைமாறுது. கிட்னி திருட்டு நடக்குது என்பதையே மருத்துவத்துறையினுடைய அமைச்சராக இருக்கிற MaSubramanian அதை அப்படி சொல்லிடாதீங்க, அதை முறைகேடுன்னு சொல்லுங்கன்னு ஒரு புதிய வார்த்தையை கண்டுபிடிக்கிறார். இதுக்கு தீர்வு என்ன அப்படின்னா, எல்லா மக்களும் கிட்னி தானம் செய்வதற்கு முன் வந்தால் அது ஒரு தீர்வு. அல்லது டயாலிசிஸ் பண்றவங்க, இந்த கிட்னி பாதிப்படையக்கூடியவர்கள் அதிலிருந்து மீள்வதற்கு என்ன வழி என்று தெரிந்து கொண்டால் இனிமேலாவது பாதிக்காம நிறைய மக்கள் தற்காத்து கொள்ள முடியும். அதற்காக அரசியல் கட்சி என்பதை தாண்டி மக்களுக்கான ஒரு அறத்தை, நல்ல விஷயங்களை சொல்ல வேண்டும் என்ற நல்ல நோக்கத்துல ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையினுடைய டீனை சந்திச்சு எவ்வளவு பேரு கிட்னி தேவை ஏற்படுது, ஏன் இந்த கிட்னி பாதிப்புனால அவர்கள் டயாலிசிஸ் போறாங்க, பிறகு உயிரிழக்கக்கூடிய சூழல் வருது, கிட்னி திருட்டு நடப்பது என்பதை ஒழிப்பதற்கு மருத்துவ ரீதியான உங்களுடைய ஆலோசனைகள் என்ன, இதையெல்லாம் கேட்கணும், இதை விழிப்புணர்வு பிரச்சாரமா நம்ம முன்கொண்டு போகணும். என்னுடைய பேச்சுக்களை பல லட்சக்கணக்கான மக்கள் கேட்கிறாங்க. அதுல ஒரு சிலர் இது போன்ற தானத்தையோ அல்லது கிட்னியால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான உதவிகளையோ செய்தால் அது நாம் பிறந்ததற்கான ஒரு பயன் கிடைக்கும். இந்த தேசத்துல நாமளும் சில நல்ல விஷயங்களை செய்ய முடியுதுன்ற மகிழ்ச்சி இருக்கும். இந்த நல்ல நோக்கத்துல தான் ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனைக்கு நான் போனேன். அதனால தான் என் கூட அரசியல் கட்சியினுடைய யாருமே கிடையாது. இவர்கள் என்னை கைது செய்ய முயல்கிறார்கள் என்னும் பொழுது எந்த ஊடகமோ பத்திரிகையாளரோ கிடையாது. என்னுடைய நோக்கம் நல்ல நோக்கம், மக்களுக்கு நல்லது செய்யணும், மருத்துவரிடத்துல அது சம்பந்தமான விளக்கம் கேட்கணும், இவ்வளவுதான். ஆனால் நான் ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனை போகும்போது வாசல் நூறு காவல்துறையினர் கும்பிக்கப்பட்டிருக்கிறாங்க. எனக்கு பெரிய ஆச்சரியம், ஏதாவது போராட்டம் நடக்க போதோ அப்படின்னு நினைச்சிட்டு அவங்கள்ட்ட கேட்டா, உங்களை தடுக்கிறதுக்கு தான் நிற்கிறோம். என்ன ஏங்க தடுக்கிறீங்க? நீங்க உள்ள வந்து இன்ஸ்பெக்ஷன் பண்ண போறீங்க, அரசு மருத்துவமனையில் ஏதோ ஒன்று பண்றதா இருந்தா அதை நாங்கள் தடுப்போம். இன்ஸ்பெக்ஷன் பண்றதுக்கு நான் அரசு அதிகாரி கிடையாதுங்க, நான் அரசியல் கட்சியினுடைய தலைவராக இருக்கிறேன். ஒரு மனிதநேயத்திற்கான நல்ல பணிகளை செய்யணும்னு நான் விரும்புகிறேன். அதற்காக மருத்துவரை போய் கிட்னி தானம் சம்பந்தமா விவரம் கேட்க இருக்கேன். கிடையாது கிடையாது, நாங்கள் உள்ள விட மாட்டோம். இது என்ன அராஜகமா இருக்கு? ஒரு காவல்துறை இப்படிப்பட்ட வேலையை செய்யலாமா? ஒரு மனித உரிமையை வந்து நீங்க மீறுகிறீர்கள். ஒரு மருத்துவரை போய் சந்திப்பது சாதாரண எல்லா குடிமக்களுக்கும் உள்ள உரிமை. அது பாஜகவுடைய அரசியல் தலைவர் என்ற ஒரே காரணத்திற்காக, ஒரு இஸ்லாமியர் என்ற ஒரே காரணத்துக்காக என்ன நீங்க ஏன் நெருக்கடி கொடுக்குறீங்க? அதுல என்ன இருக்கு? எதற்காக இதை தடுக்கிறீர்கள்னு கேட்டால் அவங்களுக்கு பதில் இல்லை. அப்போ எனக்கு ஒரு சந்தேகம் வந்தது. மீண்டும் மீண்டும் நீங்கள் இன்ஸ்பெக்ஷன் பண்ண போறீங்கன்னு எங்களுக்கு தகவல் வந்திருக்கு மேலிடத்திலிருந்து அப்படின்னா, உள்ள ஏதாவது கிட்னி திருட்டு நடக்குதா, அல்லது கிட்னி மாற்று அறுவை சிகிச்சை செய்யக்கூடியவர்கள்னு நிறைய பேர் இருந்து அப்படி எந்த ஏற்பாடும் முடியாமல் அரசு தத்தளிக்கிறதா, அங்கு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எந்த நிவாரணமும் கிடைக்காம அரசு மருத்துவமனைகள்ல அப்பாவி மக்கள் ஏழைகள் பரிதவிக்கிறார்களா? இந்த உண்மையை நீங்கள் மறைக்கும் பொழுது நான் உள்ள போய் என்கிட்ட யாராவது சொல்லிட்டா அது செய்தியா வெளியே வந்து திமுக ஆட்சிக்கு களங்கம் ஏற்படும், தலைகுனிவு ஏற்படும் என்று பயந்து கொண்டு ஐயா ஸ்டாலின் அவர்கள் காவல்துறை வைத்து தடுக்கிறார்களா? என்ன நியாயம் இருக்கு உங்களுடைய பேச்சில்னு நான் மறுபடி கேட்கணும். விடவே மாட்டோம்னு சொல்றாங்க. நான் என் உரிமைக்காக குரல் கொடுக்கும் பொழுது என் காரில் இருந்து கூட இறங்க விடாம விடாப்புடியாக அனுமதிக்க மாட்டோம் என்று சொன்ன பிறகு ஒரு கட்டத்துல உங்களை நாங்க கைது செய்கிறோம். இப்ப எதுக்குங்க கைது செய்றீங்க? அதை நாங்க வந்து இப்போ சொல்ல மாட்டோம், கைது செய்து உங்களை காவல் நிலையத்துக்கு கொண்டு போன பிறகு சொல்லுவோம். ஏங்க ஏன் கைது செய்யறீங்க உங்களுக்கும் தெரியல, ஏன் கைது செய்யப்படுகிறோம்னு எனக்கும் தெரியல. இது என்னங்க இது? கேலி கூத்தா மக்கள் பார்க்க மாட்டாங்களா?
தமிழக காவல்துறை ஒரு கண்ணியமிக்க காவல்துறை, ஸ்காட்லாந்து யார்டு மாதிரின்னா நாம வந்து புகழ் பாடுகிறோம். ஆனா எதற்காக கைது செய்கிறோம் கூட சொல்ல முடியல. ஒரு நல்ல விஷயத்துக்கு மருத்துவரை போய் பார்க்கணும்னா காவல்துறையினர் நீங்க இவ்வளவு விளக்கம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க. காவல்துறை காவல்துறை வேலையை பாருங்க, சட்டம் ஒழுங்கு சரியா இருக்கான்னு பாருங்க. இன்னைக்கு எவ்வளவு கொலைகள் நடக்குது, கொள்ளைகள் நடக்குது, அதை கண்டுபிடிங்க. எத்தனையோ திருட்டுகள் நடக்குது, அப்பாவி பெண்கள் கற்பழிக்கப்படுகிறார்கள். தமிழகத்துல வந்து நிறைய போதைப் பொருள் கடத்தல் நடக்குது, அதையெல்லாம் கண்டுபிடிக்கிறதை விட்டுட்டு ஒரு மக்களுக்கு நல்லது செய்ய மருத்துவர் அணுகிறதுக்கு நான் வந்திருக்கிறேன், இதை போய் தடுக்கிறீங்களே, இவ்வளவு காவல்துறையை குவிச்சு வச்சிருக்கிறீங்களே, வேற வேலையே இல்லையா காவல்துறைக்கு? ஐயா ஸ்டாலின் அவர்கள் இதெல்லாம் இப்படித்தான் செய்யணும்னு நினைக்கிறாரா? இப்படி செய்தால் சட்டம் ஒழுங்கு இன்னும் தானே சீர்குலையும். இவ்வளவு விஷயத்தையும் பேசுறேன், எதற்கும் பதில் இல்லாம என்னை கைது செய்ய வேண்டும் என்று கைது செய்யறாங்க. கைது செய்து என்ன விஷயத்துல கைது செய்யறாங்க பின்னால எஃப்ஐஆர்ல பார்த்தா தெரியுது, நான் வந்து அரசு அதிகாரிகளை பணி செய்ய விடாமல் தடுத்தேன். நானா தடுத்தேன்? நீங்க என்ன மருத்துவமனைக்கு போக விடாம, மருத்துவரை பார்க்க விடாம தடுத்திருக்கிறீங்கன்னா காவல்துறைக்கு எதிராக நான் தான் புகார் கொடுக்கணும். ஆனா நீங்க என்ன பண்றீங்க? மருத்துவரை பார்க்க விடாம என்ன தடுத்துட்டு ஏதோ காவல்துறையை போய் நான் பணி செய்ய விடாம தடுத்தேன்னு சொல்றது இது அநியாயம் இல்லையா? இது எவ்வளவு பெரிய காவல்துறை பொய் சொல்லுகிறீர்கள், இதை மக்கள் பார்த்தா உங்களை என்ன நினைப்பாங்க? ஏற்கனவே திமுக ஆட்சியில காவல்துறை மதிப்பில்லாமல் இருக்கும் பொழுது இன்னும் இன்னும் ஏன் இப்படி ஒரு பொய்யான வழக்கு போடுறீங்க? அதுக்கடுத்து என்ன சொல்றீங்க அப்படின்னா, காவல்துறை அச்சுறுத்தும் வகையில நான் வந்து பேசினேன், ஒரு கிரிமினல் மோட்டிவோட இன்டர்பிரேஷனாக எனக்கு நோக்கம் இருந்தது அப்படின்னு நீங்க காட்டுறீங்க. என்ன குற்ற நோக்கம் இருந்தது? நல்லது செய்யணும்னு வந்தா அது திமுக பார்வையில் குற்ற நோக்கமா தெரியுது. ஆனா திமுக அமைச்சர்களை செம்மண் திருடலாம், திமுக அமைச்சர்களை மதுபான ஊழல்ல ஈடுபடலாம், திமுக காரர்களை கிட்னி திருடலாம், திமுக காரர்களை வந்து மக்கள் பணத்தை கொள்ளையடிக்கலாம், திமுக காரர்களை மணல் திருடலாம், திமுக அமைச்சர்களை எல்லா அநியாயங்களும் பண்ணலாம். அதையெல்லாம் தடுக்காம அவர்களுக்கு காவல்துறை பாதுகாப்பு கொடுக்கும். சாராய கடையை வச்சு ஐம்பதாயிரம் கோடி திருடுறீங்களப்பா, மக்கள் பணத்தை கொள்ளையடிக்கிறீங்களப்பா, மக்கள் உயிரை பழி வாங்குறீங்களே, அதுக்காக இப்படி ஒரு வியாபாரம் தேவையான்னு பேசுனா அதுக்கு ஒரு கைது பண்ணுவீங்க, அதுக்கு ஒரு நெருக்கடி கொடுப்பீங்க. கிட்னியால வந்து மக்கள் இல்லாம பாதிப்படைகிறாங்க, கிட்னி திருட்டு என்று சொல்லி அப்பாவி மக்கள் வந்து ஏழை மக்களிடத்திலிருந்து பறிக்கிறாங்க. அதையெல்லாம் இந்த அரசு இன்னும் பெருசா கைது செய்யல, நடவடிக்கை எடுக்கல. கிட்னி தானம் செய்வதற்கு ஒரு விழிப்புணர்வு செய்வோம் நான் வந்தா அதுக்கு என்ன கைது செய்யறீங்க? என்ன நோக்கம் காவல்துறைக்கு? அநியாயக்காரர்களை பாதுகா பாதுகாக்கிறீங்க, அக்கிரமக்காரர்களை பாதுகாக்கிறீங்க, அராஜகக்காரர்களை திமுக காரர்களை பாதுகாக்கிறீங்க. அறவழியில தர்மத்தின் வழியில மக்களுக்கு நல்லது செய்யணும் Velloreibrahim போன்ற பாஜகவுடைய தலைவர்கள் முன் வந்தால் குறிவைத்து நீங்கள் கைது செய்கிறீர்கள் என்றால் எந்த விதத்திலும் இது நியாயம் இல்லையே நான் பேசுறேன். என்னுடைய பேச்சை காதிலே வாங்காம கைது செய்கிறார்கள், இப்படி பொய்யான வழக்கை புனைகிறார்கள், நீதிமன்றத்திற்கு முன்னால் போய் நிறுத்துகிறார்கள், என்னை சிறைக்கு அனுப்புவதற்கான வேலையை பார்க்கிறாங்க. சரி, நீங்க பொய் வழக்கு போடுறீங்க, சிறைக்கு அனுப்புறீங்க, ஆனால் அதிலாவது உங்களிடத்தில் நேர்மை இருந்ததானே கிடையாது. என்னை மன உளைச்சல் உள்ளாக்கணும்ட்டு காலையில் கைது செய்தால் நான்கு காவல் நிலையங்களுக்கு ஒவ்வொரு மணி நேரத்துக்கு ஒரு முறை அந்த காவல் நிலையத்துக்கு போகணும், இங்கே போகணும், ஜிஹெச்சுக்கு போகணும், திரும்பவும் இந்த இடத்துக்கு போகணும்னு அலைகழித்து வெயிலில் இருந்து முழுக்க முழுக்க வந்து என்னை பெரிய அளவுக்கு சித்திரவதை பண்ணாத கொடுமையாக நீங்கள் அவ்வளவு கொடுமை நிகழ்த்துகிறீர்கள். அதை பிறகு நீதிமன்றத்துக்கு போய் பிறகு நீதியரசர் சொல்லுவதன் மூலமாக எனக்கு நீங்கள் ரிமாண்டுக்கு அனுப்புறீங்க, சிறைச்சாலைக்கு புழலுக்கு அனுப்புறீங்க. புழல் சிறைச்சாலைக்கு ஒரு ஆறரை மணிக்கெல்லாம் நான் போயிடுறேன். பிறகு என்னை நிற்க வைக்கிறீர்கள், நிற்க வைக்கிறீங்க. எத்தனை மணி நேரம்? அஞ்சு மணி நேரம் என்னை நிற்க வைக்கிறாங்க. மனசாட்சியே இல்லாம ஐந்து மணி நேரம் நிற்கிறேன். அங்க உட்கார்றதுக்கெல்லாம் வந்து பெரிய இடம் கிடையாது. நான் நிற்க முடியலங்க, எனக்கு முதுகு வலிக்குது, நான் உட்காரேன்னா அப்பதான் கொஞ்சம் தரையில உட்காருவேன்னு தெரியும். இல்ல இல்ல சூப்பரண்ட் வந்துட்டார் வாங்க, இல்ல இல்ல அதிகாரி வந்துட்டார், ஜெயிலர் வர்றாரு, கூப்பிட போறாரு, இப்படியே சொல்லி சொல்லி மன உளைச்சலுக்குள்ளாக்கி ஐந்து மணி நேரம் இரவு பதினொன்னரை மணி வரைக்கும் புழல் சிறைச்சாலை வாசல்லையே நின்று நின்று ஒரு கட்டத்துக்கு பிறகு என்ன சொல்றாங்கன்னா, இல்லை உங்களை கடலூர் சிறைச்சாலைக்கு மாற்ற சொல்லியிருக்காங்கன்னு ராத்திரி பதினொன்றரை மணிக்கு சொல்லிவிட்டு பிறகு வ வண்டி கொண்டு வந்து என்னை வண்டியில உட்கார வச்சு இரவு முழுக்க பயணம் செய்து தூங்க விடாமல் ஆக்கி விடிய காலையில நாலு நாலரை மணிக்கு நான் போய் கடலூர்ல கடலூர் சிறைச்சாலைக்கு முன்னால் நிறுத்துறாங்க. எவ்வளவு பெரிய கொடுமை! அப்படி நான் என்னங்க பாவம் செஞ்சிட்டேன்? பாரதிய ஜனதா கட்சியில ஒரு இஸ்லாமிய தலைவராக இருந்து மக்களுக்கு நல்லது செய்யணும், இஸ்லாமிய மக்களுக்கும் கிறிஸ்துவ மக்களுக்கும் அவருடைய முன்னேற்றத்திற்கு பாடுபடணும், மத்திய அரசினுடைய நல்ல திட்டங்களை கொண்டு போய் சேர்க்கணும்னு நினைக்கிறது இந்த திமுக ஆட்சியில அவ்வளவு பெரிய கொடூர செயலா? கொள்ளையடிக்கிறவன் இங்க சந்தோஷமா இருக்கலாம், சாராயம் விற்கிறவன் சந்தோஷமா இருக்கலாம், திருடுறவன் சந்தோஷமா இருக்கலாம், கற்பழிக்கிறவன் இந்த திமுக ஆட்சியில சந்தோஷமா இருக்கலாம். மக்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிற எங்களை போன்றவர்கள் இவ்வளவு சித்திரவதை இந்த திமுக ஆட்சி பண்ணுமா? எவ்வளவு பெரிய கொடுமை, எவ்வளவு பெரிய வேதனை! ஏன் இந்த அச்சுறுத்தலை, ஏன் இந்த அராஜக போக்கை எங்கள் மீது திணிக்கிறீர்கள் ஐயா ஸ்டாலின் அவர்களை? நான் உங்களிடத்துல பணிவோடு கேட்கிறேன். கடந்த காலத்துல உங்களுடைய தந்தையார் வந்து காவல் துறையினரால் இழுத்து போயும்போது ஐயோ கொல்றாங்களே கொல்றாங்களும் போது அப்போ உங்க மனசு வந்து வேதனைப்பட்டிருக்காதா? உங்க மனசு அப்ப துடிச்சிருக்காதா? நம்ம தந்தை இந்த வயதான காலத்துல இப்படி அலைகழிக்கிறார்களே ஆட்சியாளர்கள்னு. அதே கொடுமையை, அதே அநீதியை, அதே அராஜகத்தை எங்களை போன்ற தர்மத்தை பாதுகாக்கிற, நல்லிணத்தை பேசுகிற, மக்களுக்கு வந்து தானம் செய்ய வேண்டும், கிட்னி தானம் செய்யணும், சாராயம் குடிக்காத, நேர்மையா வாழ்ன்னு சொல்ற எங்களை போன்றவர்களை நீங்கள் அச்சுறுத்துகிறீர்கள். உங்களுடைய அதிகாரத்தை வைத்து காவல்துறை வைத்து நெருக்கடி தருகிறீர்கள் என்றால் எத்தனை காலம் உங்களுடைய ஆட்சி நீண்டுவிடும்? இன்னும் ஆறு மாதமோ எட்டு மாதமோ முடிய போடிய இந்த ஆட்சியின் மீதா நீங்கள் இவ்வளவு ஒரு ஒரு பாசத்தை வைத்துக் கொண்டு எங்களை நெருக்கடி கொடுக்கிறீர்கள்? இவ்வளவு கொடுமை. அப்ப என்னை போய் சிறைச்சாலைக்குள்ள தள்ளுறீங்க. சிறைச்சாலை என்பது எங்களுக்கு பெரிய பாதிப்பையோ மன உளைச்சலையோ ஏற்படுத்த போவதில்லை. நாங்கள் வந்து சுயம் சேவகர்கள், ஆர்எஸ்எஸ்ஸில் பயிற்றுவித்தவர்கள். அதனால நாங்கள் ஆர்எஸ்எஸ்ஸில் பயின்றதுனால எங்களுக்கு தெரியும். இருபது நாட்கள் பயிற்சி முகாமில் இருந்திருக்கிறோம், சாதாரண தரையில படுத்திருக்கிறோம், வரிசையில் நின்று உணவை வாங்கி நாங்கள் உண்டு இருக்கிறோம், எங்கள் கழிவறையை நாங்கள் கழுவி இருக்கிறோம், எங்களுடைய இடங்களை நாங்கள் தூய்மையாக பெருக்கி இருக்கிறோம். எளிமையை கற்றுத் தந்திருக்கிறார்கள். சிறைச்சாலை எங்களுக்கு வந்து பெரிய மன உளைச்சலை ஏற்படுத்தாது, பெரிய அச்சத்தை ஏற்படுத்தாது. அதை தாங்கக்கூடிய மன வலிமையை ஆர்எஸ்எஸ் ஒரு சுயம் சேவகர்களாக எங்களுக்கு ஒவ்வொருவரையும் பயிற்றுவித்து எங்களை பக்குவப்படுத்தியிருக்கிறது. ஆனால் சிறைச்சாலையில் இருக்கும்போது இரண்டு நாட்கள் முடிந்து மூன்றாவது நாள் எனக்கு பிணை கிடைக்கிறது, வெளியே வர வேண்டும் என்கிற அந்த வேலை நடந்து கொண்டிருக்கும் பொழுது திட்டமிட்டு கடந்த நான்கு ஐந்து மாதங்களுக்கு முன்னால் முத்துப்பேட்டையில் ஒரு வழக்கு போட்டு இருக்கிறீர்கள். என்ன வழக்குன்னு கூட எனக்கு தெரியாது. அதை தேடி தூசி தட்டி நான் சிறைச்சாலைக்குள் இருக்கும் பொழுது மீண்டும் ஒரு ஃபார்மல் அரெஸ்ட்னு சொல்லி மீண்டும் ஒரு கைது செய்வதற்கு நீங்கள் முயற்சி செய்கிறீர்கள் என்றால் ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய கொடிய புத்தி என்ன? எவ்வளவு பெரிய கொடூரத்தை எங்கள் மீது நீங்கள் விதைக்கிறீர்கள்?
இல்ல, ஜாமீன் வரக்கூடிய நேரத்துல இந்த மாதிரி நூறு வழக்கை போட்டு இன்னும் சிறையில இருக்கணும் அப்படின்றதுக்காக பண்ணியிருக்காங்களா சார்?
அதுதான், அதாவது இவர் சிறையில் இருக்கிறாரு, நீதியரசர் வந்து எனக்கு பிணை கொடுத்துட்டாரு, நான் அன்று மாலை வரப்போறேன்னு தெரிஞ்சதுமே பிறகு முத்துப்பேட்டை காவல் நிலையத்தில் உள்ள அதிகாரிகள் உடனடியாக கடலூர் சிறைச்சாலைக்கு வந்து என்னை பார்த்து சொல்றாங்க, உங்கள் மீது வழக்கு இருக்கு. என்ன வழக்குங்க? அஞ்சு மாசத்துக்கு முன்னால போட்டோம். என்ன வழக்குங்க? வக்ஃபு திருத்த சட்டம் என்பது நல்ல சட்டம், சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாப்பான சட்டம். பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் கொண்டு வந்ததை நியாயப்படுத்தி உண்மையை நான் பேசியிருக்கிறேன். வேற என்ன தவறா பேசிட்டேன்? இது தப்பா? மத்திய அரசு கொண்டு வந்த சட்டத்தை மக்களுக்கு எடுத்து சொல்றது என்ன அவ்வளவு பெரிய கொடுமையான விஷயமா? இதை பேசுறதுக்கு எதுக்குங்க வழக்கு போட்டிருக்கீங்க அப்படின்னு கேட்டு கேட்கிறேன். வழக்குல யாரையெல்லாம் போட்டிருக்கிறீங்க? ஏ ஒன் வந்திருக்கிறார் திருவாரூருடைய பாஜக மாவட்ட தலைவர், அவரை கைது செஞ்சிட்டீங்களா? இல்ல. ஏ டூ பாஜகவுடைய மாநில பொதுச் செயலாளர் கருப்பு முருகானந்தம்னு சொல்றாங்க, அவரை கைது செஞ்சிட்டீங்களா? இல்ல. ஏ போர் ஹெச் ராஜா அவர்களை போட்டிருக்கிறோம், அவரையாவது கைது செஞ்சீங்களா? இல்ல. இப்ப வேலூர் இப்ராஹிமை மட்டும் குறிவைத்து கைது செய்கிறீர்கள் என்றால் ஒரு இஸ்லாமியனாக பாரதிய ஜனதா கட்சியில வக்ஃபு திருத்த சட்டத்தை பாரத பிரதமர் கொண்டு வந்ததை சிறுபான்மை சமூகத்திற்கு நல்ல சட்டம்னு பேசுனா நீங்க கைது செய்வீங்கன்னா உங்களுக்கு எவ்வளவு பெரிய பாசிச வெறி இந்த திமுக ஆட்சியில் இருக்கு. இஸ்லாமியர்களை குறிவைத்து பாஜகவுடைய தலைவர்களை நசுக்க வேண்டும், ஒடுக்க வேண்டும் என்கிற அந்த முனைப்பு எவ்வளவு இருந்தா சிறைக்குள் நான் இருக்கும் பொழுது இன்னொரு ஒரு எஃப்ஐஆர், இன்னொரு வழக்கு என்று நீங்கள் என் மீது திணிக்கிறீங்களே. இந்த அஞ்சு மாசம் நான் காணாம போயிருந்தேனா, மறைமுகமா இருந்தேனா, பதுங்கி இருந்தேனா, நான் ஒரு ஒய் பிளஸ் பாதுகாப்புல இருக்கிற ஆள், என்னை சுற்றி காவல்துறைன்னு இருக்கிறாங்க. எந்த நேரம் நான் தமிழகத்துல மக்களுக்கான பிரச்சாரத்துல, பயணத்துல, நல்ல விஷயங்கள்ல தொடர்ந்து கொண்டிருக்கிறேன். என்னுடைய ஒவ்வொரு நாள் ப்ரோக்ராமும் காவல்துறைக்கு தெரியும். ஆனா ஐந்து மாதங்களுக்கு பிறகு தூசி தட்டி எடுக்கிறீர்கள். இப்படி ஒவ்வொரு வழக்காக நீங்கள் எடுத்து கைது செய்வீர்கள். ஏன்? ஒரு இஸ்லாமியனாக பாரதிய ஜனதா கட்சியில இந்து மக்களை அரவணைத்து இந்து மக்களுக்கும் இஸ்லாமிய மக்களுக்கும் நல்லிணக்கத்தையும், கிறிஸ்துவ மக்களுக்கும் இந்து மக்களுக்கும் ஒரு நல்லிணக்கத்தையும், இந்த தேசம் முன்னேற வேண்டும் என்றால் சிறுபான்மை மக்களும் தேசிய நீரோட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டும் என்ற பிரச்சாரத்தை செய்து மக்கள் மனநிலை மாற்றம் வந்திருக்கிறது என்றால் அதை ஒடுக்கணும், அதற்கு வேலூர் இப்ராஹிமை நசுக்கணும்னு நினைச்சு காவல் சிறையில் இருக்கும் பொழுதே திரும்ப திரும்ப என் மீது பொய் வழக்கு போட்டுக்கொண்டே இருப்பீர்கள் என்றால் ஐயா ஸ்டாலின் அவர்களே, உங்களுடைய வஞ்சகத்தினுடைய தன்மை இவ்வளவு விரிவடைந்து இருக்கிறதா? கொஞ்சம் கூட உங்களுக்கு நியாயத்தின்பால் தர்மத்தின்பால் ஆட்சி செய்ய வேண்டும் என்று நினைக்கவே மாட்டீர்களா? எப்படிப்பட்ட பாசிச சிந்தனையை நீங்கள் வைத்திருக்கிறீர்கள்? ஆனா நீங்க தான் மத நல்லிணக்கத்தை பேசுறீங்க, நீங்க தான் சமூக நீதி சமத்துவம் என்று பேசுகிறீர்கள், அதற்கு உங்களுக்கு தகுதி இருக்கிறதா என்ற கேள்வியை நான் எழுப்ப விரும்புகிறேன்.
ஸோ தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா, நீங்கள் எந்த ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள சென்றாலும் பார்த்தீங்கன்னா ஹோம் அரெஸ்ட்ன்ற செய்தி வருது. உடனடியாக அங்கே காவல்துறையினர் தடுத்து நிறுத்தம் அப்படின்லாம் செய்தி வருது. ஏன் உங்கள் மீது இப்படி காவல்துறையை ஒரு பழிவாங்கும் செயலில் ஈடுபடுறாங்க சார்?
தமிழகத்தின் பாஜக தலைவர்களில் அதிகமாக குறிவைக்கப்பட்டு காவல்துறையினரால் துன்புறுத்தலுக்கு உள்ளாக்கப்படுவது Velloreibrahim. எதற்காக இதை செய்கிறார்கள்? ஒரே அஜெண்டா தான். சிறுபான்மை மக்கள், குறிப்பாக இஸ்லாமிய மக்கள் என்றால் பாஜக வெறுப்போடு இருக்க வேண்டும். பாஜகவில் யாரெல்லாம் இந்துத்துவ சித்தாந்தத்தை ஆணித்தரமாக பேசுகிறார்களோ அவர்களை வெட்ட வேண்டும், கொலை செய்ய வேண்டும் என்ற வெறிபிடித்த சில இஸ்லாமிய அமைப்புகள் இருக்கிறது என்றால் அவர்களுக்கு மறைமுகமாக திமுக ஊக்கப்படுத்திக் கொண்டிருந்தது. அப்போ Velloreibrahim போன்றவர்கள் தேசபக்தியை பேசுகிறார்கள், மத நல்லிணக்கத்தை பேசுகிறார்கள், மக்களுக்கு மத்தியில ஒற்றுமை உணர்வை பேசுகிறார்கள். அது திமுகவுக்கு எப்படிங்க பிடிக்கும்? திமுக என்றால் பிரிவினைவாதம், திமுக என்றால் வாக்கு வங்கி அரசியல், திமுக என்றால் பாசிசம். அப்ப இப்படிப்பட்ட கொடூரர்களுக்கு என்னுடைய பிரச்சாரம் பெரிய கசப்பா இருக்கு. இஸ்லாமியர்கள் என்றால் வெறுப்புணர்வை பேசுவார்கள் என்பதை மாற்றி இஸ்லாமியர்கள் என்றால் ஹிந்துத்துவா என்ற நம்முடைய பண்பாட்டை, நம்முடைய கலாச்சாரத்தை தூக்கி பிடிக்கக்கூடியவர்கள். இஸ்லாமியர்கள் சுயம் சேவகர்களாக இருப்பார்கள். இஸ்லாமியர்கள் என்றால் தன் தேசத்திற்காக தன் உயிரை கூட தியாகம் செய்ய முன் வருவார்கள் என்பது போன்ற விஷயத்தை என்னுடைய வாழ்க்கையின் மூலமாக நான் ஒரு முன்னுதாரணமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். மக்களுக்காக, குறிப்பாக என் இந்து தொப்புள் கொடி உறவுகளுடைய பாதிப்புகளை எல்லோரும் பேசுகிறார்கள் என்பதை தாண்டி முதல் குரலாக Velloreibrahim குரல் இருக்கிறது. இது எப்படி திமுகவிற்கு பிடிக்கும்? அப்ப காவல்துறை அவர்கள் கையில் இருக்கிறது. ஆட்சியாளர்களாக அராஜகத்தை அவர்கள் மிகப்பெரிய அளவிற்கு வன்முறையை எனக்கு எதிராக நிகழ்த்துகிறார்கள். அதனாலதான் எங்கு போனாலும் கைது, முன்னெச்சரிக்கை கைது, அதே போன்று வீட்டுக்காவல் கைது, எங்கு போனாலும் குறிப்பிட்ட இடங்களுக்கு போகக்கூடாது, சிறுபான்மை மக்கள் அதிகமாக வசிக்கக்கூடிய பகுதிகளுக்கு போகக்கூடாது, நெருக்கடிகள், பாதுகாப்பு கொடுக்கிறன்ற போர்வையில ஒரு பக்கம் பாதுகாப்பு புறக்கணிப்பு, எத்தனை கொடுமைகளை காவல்துறையும் திமுக ஆட்சியும் என் மீது நிகழ்த்தி கொண்டிருக்கிறது என்றால், நான் இஸ்லாமியன், உண்மையான பாரத தாயின் தவ புதல்வன் என்பது உங்களுக்கு நெருக்கடியை தருமேயானால், அது கசப்பாக இருக்குமேயானால், ஐயா ஸ்டாலின் அவர்களை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், இன்னும் ஆயிரம் முறை என்னை கைது செய்தாலும் பாரத் மாதா கி ஜெய், என் பாரத தாயின் புகழ் ஓங்குக என்று சொல்லுவதிலிருந்து ஒரு காலத்திலும் நான் பின்வாங்க மாட்டேன். மத நல்லிணக்கத்தை இன்றைக்கு எப்படி பேசிக் கொண்டிருக்கிறேன், என் இறுதி மூச்சு வரை பேசிக்கொண்டே இருப்பேன். திமுகவால், காவல்துறையால் அதை உங்களால் நிறுத்த முடியாது. பொய் வழக்குகள் போட்டு என் உடல் அளவில் நீங்கள் மிகப்பெரிய துன்பத்தை நிகழ்த்தலாமே தவிர, என் உள்ளம் என்பது ஹிந்துத்வா என்கிற உயரிய சித்தாந்தத்தை, பண்பாட்டை, கலாச்சாரத்தை சிறுபான்மை மக்களுக்கும் கொண்டு சென்று நாங்கள் அத்தனை பேர்களும் ஒன்றிணைந்து உலகின் குருவாக பாரதத்தை உருவாக்கும் என்ற இந்த உயரிய நோக்கத்தை உங்களால் சிதைக்க முடியாது. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி மார்ச் மாதம்தான் உங்களுடைய இறுதி காலகட்டம். பிறகு ஆட்சி மாற்றம் ஏற்படும் பொழுது தேர்தலில் நீங்கள் மிகப்பெரிய தோல்வியை கடந்த காலத்தில் சந்தித்து எதிர்க்கட்சி தலைவர்களாக கூட வர முடியாமல் எப்படி உங்களை புறக்கணித்தார்களோ மீண்டும் அந்த வரலாறு திரும்ப போகிறது. பாரதிய ஜனதா கட்சி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் ஆட்சி கட்டிலில் அமரும் பொழுது அடையாளம் இல்லாமல் திமுக காணாமல் போக போகிறது. ஏன்? உங்களுடைய கொடூர புத்தியும் பாசிச எண்ணமும் எங்களை போன்ற நல்லிணக்கவாதிகளை துன்புறுத்தி தொடர்ந்து சிறைக்கு அனுப்பக்கூடிய இந்த எண்ணங்களுக்கும் தமிழக மக்கள் முடிவு கட்டுவார்கள். தர்மம் வெல்லும், அதர்மத்தின் பால் செல்லும் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு மிகப்பெரிய தோல்வியை தமிழக மக்கள் பரிசளிப்பார்கள்.
இப்போ சிறையில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா பாஜக கட்சி சார்பாக ஆதரவு வந்துச்சானா? யாராவது வந்து பார்த்தாங்களா சார் சிறையில் உங்களை?
பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் மரியாதைக்குரிய ஐயா NainarNagendran அவர்கள் உடனடியாக கண்டனம் தெரிவித்து திமுக ஆட்சிக்கு எதிராக தன்னுடைய குரலை பதிவு செய்திருக்கிறார். அது கட்சியின் சார்பான குரல். அதே போன்று அமைப்பு பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய ஐயா கேசவ விநாயகன் அவர்கள் அந்த கடலூர் மாவட்ட தலைவரிடத்தில் தொடர்பு கொண்டு ஒவ்வொரு முறையும் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்ற தகவலை கேட்டு பெறுகிறார் என்றால் என் மீது உள்ள அக்கறை மாநில தலைவருக்கும் அமைப்பு பொதுச் செயலாளருக்கும் எந்த அளவிற்கு இருக்கிறது, இதெல்லாம் எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. ஒவ்வொரு இஸ்லாமியர்களுக்கும் ஆதரவாக பாஜக இருக்கிறது என்பதற்கு இதை விட வேற என்ன உதாரணத்தை காட்டணும். அதே போன்று அன்பு சகோதரர் திரு அமர் பிரசாத் ரெட்டி அவர்கள் பாஜகவுடைய மாநில தலைவர் சொன்ன உடனேயே என்னை பார்ப்பதற்கு நேரடியாக கடலூரில் வந்து சிறைச்சாலையில் என்னை பார்த்து திமுக ஆட்சிக்கு எதிரான தன்னுடைய வலிமையான கண்டனத்தை பதிவு செய்து தொடர் கைது இப்படி இருக்குமேயானால் தமிழகம் முழுக்க பாரதிய ஜனதா கட்சி மிகப்பெரிய போராட்டத்தை அறிவிக்கும் என்று பதிவு செய்திருக்கிறார். இது திமுகவிற்கு எதிரான பெரிய சவுக்கடி. அது மட்டுமல்லாமல் அந்த மாவட்டத்தில் உள்ள மாவட்ட தலைவர்களிலிருந்து மக்கள் வரைக்கும் என்னை வந்து பார்த்தார்கள். அதே போன்று உற்சாக குரலோடு வரவேற்றார்கள். இது எல்லாமே பாரதிய ஜனதா கட்சி என்பது மதம், மொழி, இனங்களை கடந்து நாங்கள் அனைவரும் பாரத தாயின் பிள்ளைகள். ஒற்றை நோக்கம் இந்த தேசத்தை வளர்ச்சியின் பால் கொண்டு செல்ல வேண்டும். திரு நரேந்திர மோடி அவர்கள் கரத்தை வலுப்படுத்த வேண்டும். அதற்காக நாங்கள் ஒன்று சேர்ந்து பணிபுரிகிறோம். இப்படிப்பட்ட நல்லிணக்கத்தை சீர்குலைப்பதற்கு திமுக முயற்சி செய்தால் அவர்களுடைய முயற்சி தோல்வியுறும். வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இஸ்லாமிய கிறிஸ்துவ மக்களின் மிகப்பெரிய வாக்கு வங்கியாக, மிகப்பெரிய நம்பிக்கை நட்சத்திரமாக பாரதிய ஜனதா கட்சியின் சித்தாந்தமும் தலைவர்களும் இருப்பார்கள். அந்த நல்ல நாள் விரைவில் நெருங்கி கொண்டிருக்கிறது என்ற பயம் திமுக எங்கள் மீது பல்வேறு நெருக்கடிகளை தருகிறது. நெருக்கடிகளை தாங்கி அதை வீழ்த்த தெரிந்தவர்கள் நாங்கள். கண்டிப்பாக தமிழகத்தில் மாற்றத்தை ஏற்படுத்துவோம், மகத்தான வெற்றியை கொண்டு வருவோம்.